நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் ராமஜெயம் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் அண்ணன் அவர்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய மதிப்புமிகு உறுப்பினர் அண்ணன் சண்முகையா அவர்களே, இந்த பொதுக்கூட்டங்களுக்கு முன்னாடி பொதுக்கூட்டங்கள் நடந்ததுன்னு சொன்னா தலைவர்கள்லாம் பேசுவாங்க. பேசும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சீனிவாச ஐயங்கார் அவர்களே, சத்தியமூர்த்தி ஐயர் அவர்களே, ராஜகோபால ஆச்சாரியார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேரை சொல்ல மாட்டாங்க. சொன்னா தீட்டான். நாடார் பேரை சொன்னா தீட்டு, தேவமார் பேரை சொன்னா தீட்டு, தேவேந்திரகுலர் வேளாளர் பேரை சொன்னா தீட்டு, ஆதி திராவிடர் பேரை சொன்னா தீட்டு. அதனாலதான் தந்தை பெரியார் என்ன பண்ணார்னா, நோட்டீஸ்ல பேரை போட அரை மணி நேரம் அவர்களேன்னு சொல்லுன்னு சுயமரியாதையை உருவாக்கிய வரலாறு. எனவேதான் இந்த அவர்களே வந்த வரலாறு. அதை ஆரம்பத்தில் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். நாம் எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு நகர்ந்து வந்திருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. சாதாரணமாக கிடைத்ததல்ல, ஒரு மிகப்பெரிய வரலாறு நமக்கு இருக்கிறது. நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்கிறான். இந்தியாவிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பிலேயே மூத்த குடிமக்கள் யார் தெரியுமா? நீங்க தான். ஐயாயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? ஐயாயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி சிவகளையில் இரும்பை கண்டுபிடித்து இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு பெரிய பெருமைக்குரியவர்கள். நம்மள நாடாளுமன்றத்தில் பார்த்து ஒரு அமைச்சர் சொல்றாரு, பாஜக அமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நாகரிகம் இல்லாதவன், உலகத்துக்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள். உலகத்துக்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்த நம்மை பார்த்தா நாகரிகம் இல்லை என்று சொல்ல முடியும்? பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர்கள். நான் ஒரு விஷயத்தை மறந்துவிடக் கூடாது. இப்ப பிரச்சனைக்கு வந்துருவோம். ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிக்கணுங்கிறாங்க. ஹிந்திய படிக்கணும், ரைட்டு. எதுக்கு படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஹிந்தி வந்து இந்தியாவுல எல்லாரும் பேசுற மொழி, அதனால நீங்களும் பேசுங்க அப்படிங்கிறது ரெண்டு. மூணு, ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது மூணு. இந்த மூணு முதல்ல உண்மையானு பார்த்துருவோம். ஒரு விஷயம், ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குமா?